இந்த மூன்றாவது கண் விழிப்பு வந்த உடனே உங்களுக்கு ஒரு பெரிய நோ சாதிஷ்ட மாதிரி ஒரு நினப்பு வந்துடும். அல்மா எனக்கு ஏதோ உள்ளே இருக்குது, அல்மா பார்த்தோன்னே எதுக்கு துடியுது, நான் நினச்சதெல்லாம் நடக்குது. பாராத்திரி 2 மணிக்கு யாருன்னா ஃபோனை பண்ணி சொல்லுவீங்க, ஆஃப் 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 வச்சும் எனக்கு போதையே ஏறல, நானும் ஞானம் வச்சுட்டேன், ஐயா மாதிரி தான் நானும். பாவம் ஐயா, அவர் சுண்டு பார்த்துங்க எடுக்கிறாரு, ஐயா மாதிரி தான் நானும், எனக்கு என்ன ஆகுது சரக்கு சென்னா போதை ஏறாது, என்ன ஆச்சு எனக்கு இப்போ? இந்த மூன்றாவது கண் இழிப்பு வந்த உடனே எல்லா ஊரில் இருக்கிற பூரா பையலும் பொட்ட பசங்க, என் guru தான் விசேஷமானவன்னுவேன். நானும் 10 இடத்துக்கு போனேன், எவனும் ஒன்றும் பண்ணல, சும்மா போனேன் அந்த ஆள்கிட்ட பேசின்னு இருந்தேன். இன்னும் சில பேர்லாங்கிறான் வீடியோ பார்த்தா ஏதோ ஆகிட்டு இருக்குமா, இவர் வீடியோ பார்த்தாவே மூன்றாவது கண் விழிப்பு வந்துச்சு தெரியுமா, அதுவே எனக்கு போதும், இந்த ஜென்மத்தில் அப்படியே இருந்துட்டு போயிடுற போடான்னு. இப்போ மூன்றாவது கண் இப்போ இருந்தால் அன்பாயிட்டாங்க, என்ன ஆனாங்க, எல்லாம் அப்படி ஆயிட்டாங்க. அதுவும் இல்லை, சிலர்லாம் ஆச்சரியப்பட்டு போகிறாங்க, எனக்குள்ள இப்படியா, எனக்குள்ள ஒரு விசேஷமா, இப்படி ஒரு உணர்வு இங்கே இருக்குதா, இங்கே ஏதோ ஒரு மாற்றம் எனக்கு ஏற்படுதா, ஒரே அழ என்ன சொல்லுவே என்னுள்ளம் தாங்க குருவே, எனக்கே இப்படி இது உனக்கு எப்படி இருக்கும் அப்படியும் ஒரு சில பேர். புரியுதா? மூன்றாவது கண் விழிப்பு வந்தால் ஒருத்தன் 6 வருஷமாக வந்து உடனே ஆஃப் பண்ணிட்டு போயிடுவான். மூன்றாவது கண் விழிப்பு வந்தால் ஆஃப் பண்ணுவான், ஆனால் என்ன வருவான், ஐயோ ஒன்றுமே இல்லை, அப்போனா உடம்பு வேறு நான் வேறு, உடம்புல நான் இருக்கிறேன், இந்த உடம்பு விட்டுட்டு நான் வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இந்த உடம்போட புனிதத்தை சரியாக பாதுகாக்கணும், தன்னை தானே சுத்தமாக வச்சுக்கணும், மரியாதையாக வச்சுக்கணும், நல்லா இருக்கணும், 4 பேருக்கு உதவியாக இருந்துட்டு போகணும், பலவிதமாக மாறுவான் ஒரு ஒருத்தனும். அதனால் நெற்றிக்கண் விழிப்பு வந்தவங்கெல்லாம் சரியானவங்கெல்லாம் கிடையாது. நெற்றியில் ஒரு கண் காட்டிய போதிலும் குற்றம் அங்கம் புழுதிபட அருவாளில் நெய் பூசி பங்கம் படவரெண்டு கால் பரப்பி சங்கதனை கீர் கீர் என இருக்கும் நக்கு மாடு அறுத்து சாப்பிட்ற பரப்பையணி என் பாட்டுக்கு நீ விளக்கம் தரியான்னு கேட்குறான். இதுக்கு சங்கம் இருக்கிறதுக்கெல்லாம் எங்கெங்கேயோ போயிட்டானுங்கன்னா தேத்தானுங்க, கத்தி ஏத்தானுங்க, சுற்றுறாங்க. டேய் கால் ரெண்டையும் கட்டி போட்டு மாடு தலையை கழுத்து அறுக்கிறதுக்கு தான் அது அவன் சொன்னது. பாட்டை ஒழுங்காக பாடி இப்போ புரிஞ்சுக்காம கதையும் ஏற்றுட்டு போய்க்கிறாரு, அதுக்கு விளக்கம் 10 பேர் வேறு மாதிரியும் குத்துனுக்குறான். இந்த மாதிரி சாப்பிட்ற நீ யாரை பார்த்து கேட்குற? நன்றாக என்னை போர் நெத்தி ஆட்டி காட்டுவான் உங்களுக்கு. இது புலவரே நீரே முக்கன் முதல்வராக, உனக்கு தான் இந்த உலகத்திலே ஃபஸ்ட்டு வந்துச்சுன்னு நினச்சிக்கிடாயப்பா. நெற்றியில் ஒரு கண் காட்டிய போதிலும் குற்றம், உடம்பெல்லாம் புண்ணாக்கி கண்ணாக்கி புண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம்.